நம்ம CITY-LIFEல பசுமாடுகளை எங்கேயாவது பார்க்குறப்போ நம்ம மனசை அந்த பசுக்கள் கிராமத்துக்கே கொண்டு போகுங்க. Nepal-ல ஒரு திருவிழாவில் பசுக்கள் சொர்க்கத்துக்கே அழைச்சிட்டு போகும்னு சொல்றாங்க. அந்த திருவிழாவையும் கலர்ஃபுல்லான பசுக்களையும் பார்க்கலாம் வாங்க.
Nepal தலைநகர் காத்மாண்டுவில் அண்மையில் காலமான உறவினர்களின் நினைவாக ஆண்டுதோறும் நடைபெறும் பசு திருவிழா இந்த ஆண்டும் கோலாகலமாக நடைபெற்றது. Nepal-த்தில் இந்து மத வழக்கத்தின்படி கடந்த ஒரு ஆண்டில் தமது உறவினர்களை இழந்த குடும்பங்கள் அனைத்தும் ஒரு பசுமாட்டை வீதிகளில் பிடித்துச் செல்வர். அவ்வகையில் ஒரு பசுமாடு கிடைக்கவில்லை என்றால் ஒரு சிறுவனை பசுமாடு போல அலங்கரித்து வீதிகளில் அழைத்துச் செல்வர். ஒவ்வொரு ஆண்டும் இறந்து போன தமது உறவினர்களுக்கு முக்தியும் அமைதியும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் இத்திருவிழா நடத்தப்படுகிறது. காலமானவர்கள் சொர்க்கத்தை அடைய புனிதமாக கருதப்படும் பசு உதவும் என்று உறவினர்கள் நம்புகிறார்கள். இந்த ஊர்வலத்தின் போது மேலும் பல சிறுவர்கள் பாரம்பரிய மத்தளங்களை இசைத்தபடி செல்வார்கள். திருவிழாவின் போது ஊர்வலத்தில் பங்கு பெறும் சிறார்களுக்கு பாலும் பணமும் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.